என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இது உன்னுடைய கண்களில் பட்டுவிட்டால் உதாசீனப்படுத்தாமல் முழுவதுமாக கேள் என் தங்கமே. நாளை உன்னுடைய விருப்பம் நிறைவேற ஒரு முக்கிய திருப்பம் நிகழப் போகின்றது. நம்பிக்கையோடு முழுமையாக கேள். நீ இப்போது இருக்கும் இந்த நிலையை நான் நன்கு அறிவேன். இந்த உலகத்தில் என்னுடைய பக்தர்களை தேடி என்னுடைய கண்கள் அலைந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து நான் காப்பாற்றுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறு குறை உள்ளது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளுக்கு அவர்கள் உன்னிடம் நன்றி மறந்து உன்னையே தூற்றுகிறார்கள். அதனால் நீ மனம் வெதும்பிக் கொண்டிருக்கின்றாய். அதுதான் அந்த குறை. அந்த காலகட்டத்தில் நீ அந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாய். இதை நினைத்து இப்போது நீ மனம் வருந்திக் கொண்டிருப்பதால் உன்னுடைய புண்ணிய கர்மாக்கள் அழிந்து போய்விடுகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறம் பேசும்போது இறந்து விடலாமா என்று கூட நீ யோசிக்கின்றாய். நீ இறந்து போவது உன்னுடைய கரங்களிலா இருக்கின்றது சொல்? நீ எதுவரை இவ்வுலகில் வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பது உன்னுடைய அப்பா நான் தானே. என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக உன்னுடைய மனதில் இவ்வாறு எண்ணங்கள் உதிக்கும் போது சாவதற்கு பதிலாக அதற்கு இணையான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் இன்று இப்போதே இந்த கணமே இவ்வாறு யோசிப்பதை நிறுத்திவிடு. அவ்வாறு எண்ணங்களை எரித்துவிடு. நான் அவர்களுக்கு நல்லதுதானே செய்தேன், ஏன் அவர்கள் எனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ செய்த நன்மைகள் அனைத்தையும் உன்னுடைய புண்ணிய கணக்கில் நான் சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் என்ன செய்தால் என்ன, என்ன சொன்னால் என்ன, நீ உன்னுடைய வாழ்க்கையை திறம்பட வாழ்ந்து வா. நீ உன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். பதிலுக்கு அவர்கள் உனக்கு உதவ வேண்டும். உன்னுடைய நன்றியை அவர்கள் எப்போதும் மறக்கக்கூடாது என்று எதிர்பார்க்காதே. அவரவர்கள் அவரவருடைய வாழ்க்கை கதாபாத்திரத்தில் திறம்பட நடித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனால் அவர்களுக்கு உன்னுடைய நன்றியை மறக்காமல் இருப்பதற்கான கதாபாத்திரம் கொடுக்கப்படவில்லை. அதனால்தான் அவர்கள் மறந்துவிட்டனர். அவர்கள் மறந்துவிட்டனர், உனக்கு துரோகம் இழைத்து விட்டனர் என்பதால் உன்னுடைய உதவிகள் பொய்யாக போய்விடாது. அவை அனைத்தும் உன்னுடைய புண்ணிய கணக்கில் சேர்க்கப்பட்டு விட்டது. அதற்கான நற்பலன்களை நீ நிச்சயம் அனுபவிப்பாய். அதற்கு பதிலாக நீ தவறுதலாக வேறு விதமாக யோசிக்கும் போது உன்னுடைய புண்ணிய பலன்கள் குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நீ யாருக்கேனும் உதவி செய்தால் அந்த உதவியை நீ உடனே மறந்துவிட வேண்டும். அதற்கான பலன்களை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க கூடாது.
அதே போல உனக்கு ஒருவர் தீங்கிழைக்கும் போதும் அதற்கான எதிர்வினையை நீ ஆற்றக்கூடாது. அதற்கான பலன்களை நான் அவர்களுக்கு கொடுத்து விடுவேன். நீ அவர்களை தண்டிக்காதே, அவர்களை பழிவாங்கவும் நினைக்காதே. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் அவருடைய புண்ணிய கணக்கிலிருந்து குறைக்கப்பட்டு உன்னுடைய புண்ணிய கணக்கில் ஏற்றப்பட்டுவிடும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என்னுடைய நாமத்தை அடிக்கடி நீ உச்சரித்துக் கொண்டே இருந்தால் உன்னுடைய கேள்விகளுக்கு நான் அடிக்கடி வந்து பதில் கூறுவேன். இதோ இப்போது கூட காலையில் எழுந்தவுடன், அப்பா எனக்கு ஏன் இவ்வாறு நடக்கின்றது, எனக்கு எதுவும் பதில் சொல்ல மாட்டீர்களா, எனக்கு புரிய வைக்க மாட்டீர்களா என்று கேட்டவுடனே உனக்கு பதிலை தரவே இந்த பதிலை நான் உனக்கு அனுப்பி வைத்தேன். உனக்கான நல்ல விஷயங்களை சேர்ப்பதற்காகவே நான் தினம் தினம் உன்னை காண வந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் எனது இந்த வார்த்தைகளும் உன்னுடைய செவிகளில் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் காரண காரியங்கள் இருக்கும். என்னுடைய சங்கல்பம் இல்லாமல் எவர் ஒருவராலும் உன்னுடைய செவிகளில் எவ்வித வார்த்தைகளையும் சேர்த்துவிட முடியாது. இப்பொழுது இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாய் இது உனக்கான வார்த்தைகள் மட்டும்தான். இது நான் உனக்காக அனுப்பிய என்னுடைய வார்த்தைகள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சில மாற்றங்களுக்காகத்தானே ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் வராதா, நல்லவை நடக்காதா என்றுதானே உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். குறித்து வைத்துக்கொள், இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் நாளை விடியலில் உன்னுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கான ஒரு சில திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை நடந்தேறும். நாளை விடியலில் நடப்பதெல்லாம் நிஜம்தானா என்கின்ற அளவிற்கு நீயே வியந்து போகப் போகின்றாய். இதுதான் பெருமாளுடைய கணக்கு என்றும் வியக்கத்தான் போகின்றாய். நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேரும்போது நம்பிக்கையோடு இருந்தால் அது இன்னும் விரைவாக உன்னை வந்து சேரும். எனவேதான் கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இது நமக்கான விடியலாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இன்று ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாதா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருந்துவிடக் கூடாதா? வெற்றி உன் வசம் ஆகிவிடக் கூடாதா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ செல்லமே, சர்வ நிச்சயமாக இந்த விடியல் உனக்கானது. இதுவரை நீ பயணித்த பாதைகள் வேறு. இன்று உன்னுடைய பாதையை நான் மாற்றியமைத்து விட்டேன். இனி நீ புத்தம் புதிய பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இதுவரை நீ கண்ட நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிடு என் செல்லமே. இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கப் போகின்றாய். புதிய வழிகளை உனக்காக நான் பிறப்பித்துள்ளேன். அது உன் கண்களில் படும்படியும் செய்துள்ளேன். இனி நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற, நீ விரும்பியதை உன் வாழ்வில் பெற புதிய யுத்திகளை கையாளப் போகின்றாய். உன்னுடைய நீண்ட நெடிய காத்திருப்பெல்லாம் சுகமாக முடியப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவையெல்லாம் உன் கைகளில் சுலபமாக கிடைக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன் கேள். உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை தேடி உன்னை நம்பி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு சிலர் ஆச்சரியப்படும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றாய். இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை தரமான பாதையாக இருக்கும். நீ வேண்டியதை தரக்கூடிய பாதையாக அது இருக்கும். அவ்விடத்திலும் உன் அருகில் நான் தான் பயணிக்கப் போகின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஒரு பொழுதும் ஏற்படாது. இப்போதாவது நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதன் பிறகு உன்னுடைய செயல்களை நான் மாற்றியமைக்கப் போகின்றேன். என் பாதத்தில் தஞ்சமடைந்து உன் பாரங்களை என் மீது சுமத்திவிட்டாய் அல்லவா? இதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. நடக்க வேண்டியவை தாமாகவே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை.